ஏய் ஏ நில்லுலையா?
யோ யோ
ஏ nisha நில்லுங்க நில்லுங்க.
ஐயோ, சுத்தி யாரும் காணோம்.
நீ போடா எட்டா.
எங்கே போக சொல்றேன்?
நீ யாரா அவளுக்கு வக்காலத்து வாங்குறது?
அதே எங்க அக்கா. ஐயோ என்ன இங்கதான் உனக்கு வேலை, இங்கதான் உனக்கு.
அக்காவா? அவன் சொல்லட்டும், அவன் சொல்லட்டும்.
யோங்க கிராமம் இங்க பாருங்க, நான் சிட்டிக்குள்ளேயே பாத்ரூம் போயிட்டு எங்க சித்தி வந்து இந்த பக்கம் போ பாத்ரூம், இந்த பக்கம் போன்னு சொல்லிட்டு, இது ஜென்ஸ் போறதா லேடிஸ் போறதான்னு கூட எனக்கு தெரியல. இந்த பக்கம்லாம் எங்க லேடிஸ் இருக்குன்னு சொல்றாங்க, ஒரு லேடிஸ் சுத்தி பார்த்ததா காணவே காணமே. எப்படி எனக்கு ஐயோ, எனக்கு வந்து அங்க சிட்டிக்குள்ள வந்து பாத்ரூமுக்குள்ளேயே உட்காந்து உட்காந்து பழக்கமாயிடுச்சு. இப்ப எப்படி இந்த காட்டுக்குள்ள போய் எப்படி பாத்ரூம் போறது? யாராச்சும் எங்கன்னா ஒளிஞ்சு பார்க்க மாட்டாங்க இந்த செடிக்குள்ள உட்காந்து. ஐயோ, யாரையும் காணோம், எந்த பக்கம் போறதுன்னு தெரியல. சி, இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிட்டோம். ஒரு பாத்ரூம் போனா ஒரு பாத்ரூமுக்கா ஏன் கிராமத்துக்குள்ள பாத்ரூம் கட்டி வைக்கிறாங்கல்ல, கட்டி வச்சா என்ன நாலு பேர் பாக்குற மாதிரி அங்க போக முடியும். சும்மா சரி, யாராச்சும் பாக்குறாங்களா பாக்கும். யாருமே ஒருத்தவங்க ஒரு ஆம்பளையும் காணோம், ஒரு பொம்பளையும் காணோம், யாருமே காணோமே. என்ன என்னமோ சவுண்டு கேக்குது. ஸோ இந்த நாய் சவுண்டு வேற. சி, அது ஒண்ணு. ஒரு பக்கம் பயமாவும் இருக்குது. செடிக்கிட்ட உட்காந்துக்கலாம். இந்த காருக்காரன் போறச்சு கர்மம் முடிச்சு எங்கேருந்து தான் வந்து தொலைகிறானுங்களோ தெரியல. சி, பாக்குறதுக்குன்னு வருவானுங்க வந்து தொலைவானுங்களா தெரியல. சி, சீக்கிரம் போயா. சி, எப்ப பார்த்தா எதனா ஒரு சவுண்டு வந்துகிட்டே இருக்குது. ஐயோ, சுத்தி யாரும் காணோம்.
nisha இங்க என்ன பண்ற?
நீயா இவ்வளவு நீ தான் சவுண்டு விட்டியா? சீ, இங்க பாத்ரூம் பொம்பளை லேடிஸ் போறத உனக்கு என்னடா வேலைங்க?
அது இருக்கட்டும். இங்க பார், நான் இப்ப வந்து கடன் வாங்கி சரக்கு அடிச்சுட்டு வந்துட்டான். எனக்கு மறுபடியும் காசு கொடு.
என்னத்துக்கு?
காசு கொடு.
ஏய் போட விடுறா.
காசு கொடு. காசு வேணும்.
இங்க லேடிஸ் போறதுல பாத்ரூம் வெக்கமா ஒளிஞ்சு ஒளிஞ்சிருந்தா என்ன?
காலைல உன்கிட்ட காசுக்கு எவ்வளவு காலில் விழுந்தா?
நான் வெள்ள என்னமோ பைக் சவுண்ட் அதோ போற சவுண்ட் கேக்கு.
என்ன காலில் விழ வைக்கிறான்? இங்க பார், என்ன காலில் விழ வைக்கிறான்? காசு கொடு, காசு வேணும். என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டா காசும் கொடுக்க மாட்டேங்கிற. சேலை மணி மட்டும் பிடிச்சிருக்கா?
ஏ,
ஏன் என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கா? உன்னை நான் எவ்வளவு சின்சியரா லவ் பண்றேன்?
என்ன மைத்துக்கு நீ லவ் பண்ற நீ வந்து? என்னத்துக்கு நீ லவ் பண்ற நீ?
லவ் பண்ண என்ன பிடிச்சிருக்கு, லவ் பண்றேன்.
ஏய், பின்னாடியே வந்து பொம்பளைங்க பாத்ரூம் போறா, எங்க போய் உட்காரா, எங்க போறா வரான்னு சொல்லிட்டு பின்னாடி நாய் மாதிரியே ஓடிடுவே நீ.
கொடு காசு கொடு, நான் மறுபடியும் போய் சரக்கு அடிக்கணும். ஆமா.
கேட்டு உனக்கு எல்லாம் என்னடா
ஏய் ஏய் நில்லு. ஏய் ஏய் நில்லுலையா?
யோ யோ
ஏய் nisha நில்லுங்க நில்லுங்க.
ஏய்
நில்லு நில்லு.
ஏய் என்ன விட்றா.
ஏய் ஏய் நில்லுங்க.
ஏய் ஏ பக்கத்துல வா.
ஏய் நில்லு.
இங்க வாங்க, இந்த ஓட்டம் கேமரா வந்து பின்னாடி தெரிஞ்சுட்டாங்க. சரி வாங்க வாங்க வாங்க.
ஏ நில்லு நில்லு நில்லுங்கிறல.
ஐயோ,
நில்லு nisha, எங்க போனாலும் விட மாட்டான். நில்லு. ஓடுறியா? விட்டுருவேன் நான் உன்னை. இரு வரேன், இரு இப்படி வரேன். வா, மாட்டிக்கிட்டேன். நில்லு நில்லு, எனக்கு பதில சொல்லிட்டு போ. அவங்க கூட பேசுவியா? சேலம் மணி கூட பேசுவியா? என்ன லவ்வும் பண்ண மாட்டேற, பணமும் தர மாட்டேற, என்ன?
யாருக்கிட்ட பேச?
எனக்கு கொடு, நான் மறுபடியும் சரக்கு அடிக்கணும். கொடு கொடு காசு.
ஏன் எதுக்கு இப்ப தேவையில்லாம என்ன பண்ணிட்டு வந்துட்டு?
எனக்கு காசு வேணும், நீனு வேணும். ஏய் எங்க எனக்கு கொள்ளிட்டு?
ஏய், என்ன விடு,
எனக்கு காசு வேணும், நீனு வேணும். கொடு காசு கொடு.
என்ன
நீ காசு வச்சிருக்க, காசு வச்சிருக்க, எடு காட்டு, துணியை உதறு.
அப்பா
காசு வச்சிருக்க நீ எங்க?
உங்ககிட்ட காசு.
எடு காசு கொடு.
ஏன் பாத்ரூம் போக வந்துடுறேன், எங்கட காசு எங்கிட்ட இருக்குது?
நீ பாத்ரூம் போக வந்தா ஆ நீ எங்க தப்பிச்சு ஓடுற நீ? இல்ல இல்ல நில்லு நில்லு.
ஹலோ, இங்க வாங்க.
ஏ ஏ யாருக்கு ஃபோன் பண்ற? ஃபோன் யாருக்கு பண்ற?
என் தம்பி போன் பண்ணிருக்கான், வரட்டும் இரு உனக்கு.
தம்பிக்கு ஃபோன் பண்ணி வந்தா என்ன பண்ணுவான்? வரட்டு, நான் பாத்துக்கிறேன் அவன் யாருன்னு.
ஆ
நீ என்ன கண்டம் கூட பேசுற போற? ஆ ஏ
ஆ
யாரு அவன்?
உனக்கு ஏ நீ யாரா?
என்னய்யா பண்ணிட்டு இருக்கீங்க?
எவ்வளவு திமிரு இருக்கு
நீ யாரு?
நீ என்னய்யா பண்ணிட்டு
பாரு இவனுக்கு.
நீ யாரா?
இருக்கீங்க?
ஆ ஆ
பொம்பளை பிள்ளைங்க பாத்ரூம் போற இடத்துல உனக்கு என்னய்யா வேலை?
வேலை இருக்க நீ இல்ல பதில சொல்லிட்டு போகு.
கேளு.
இங்க பாரியா பேசுறதுக்கு என்ன?
ஏய் சி,
ஏ நீ போடா ஏட்டா.
எங்க போக சொல்றேன்? எங்க போ?
நீ யாரா அவளுக்கு வக்காலத்து வாங்குறது?
அதே எங்க அக்கா. ஐயோ என்ன இங்க என்ன உனக்கு வேலை?
அக்காவா? அவன் சொல்லிட்டு, அவன் சொல்லிட்டு.
இங்க என்ன உனக்கு வேலை? வெளில போயா முதல்ல, வாயா பஸ்.
ஏ உனக்கு இங்க என்ன வேலை?
வெளில வாயா நீ பஸ்.
ஏ நான் அவளை பார்க்க வந்தேன்.
அதெல்லாம் கேட்க முடியாது. போய் கிளம்பு வா.
ஏ எட்ட போ, எட்ட போ nisha, போ சொல்லு.
வாங்க, அதெல்லாம் முடியாது. இங்க பாரு.
ஏய் போடா பஸ்டா,
போ வெளில போ. பொம்பளை பிள்ளைங்க பாத்ரூம் இடத்துல உனக்கு என்ன? வா வா வெளில வா,
மூஞ்ச பாரு, மூஞ்ச முக.
ஏ நீ உனக்கு நீ போலீஸ்க்கு போன, நீ பொம்பளைங்க வர இடத்துக்கு உனக்கு என்ன வேலை?
வெளில வா முதல்ல. போ. நீ வரியால போலீஸ்கார வரட்டுமா? வரியா போலீஸ் வரட்டுமா? நீ வந்தனே, நீ வந்த, நான்
ஏய் உனக்கு என்னடா வேலை?
ஆ
வந்தேன். நீ வந்தனே
உனக்கு என்ன வேலை?
போ, இவ வர சொல்லிட்டு
வந்த.
நான் போன்
வந்தியா?
போன் பண்ணி அடிச்சு ஐயோ வந்தேன் ஃபர்ஸ்ட்.
பண்ணி கூப்பிட்டேன். ஆ போறோம் ஓகே.
ஏ ஏ அப்படின்னா நீ சேர்ந்து வாடா.
என்ன வா, நீ வா, நீ ஃபர்ஸ்ட் வந்து போ.
ஏ நீ அங்க வருவேல, நீ வா.
என்ன பண்ணுவ?
அங்க நீனு வா, அவளும் வரட்டு வா.
வந்தா என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ? பண்ணு வா.
நான் பாத்துக்கிறேன், நீ வாடா.
நீ பண்ணு போ ஃபர்ஸ்ட். உன்னை இன்னைக்கு உட்காராச்சு லாடம் கட்டல.
நான் பாத்துக்கிறேன், நீ வா.
உன்னை பேசிட்டு போ ஃபர்ஸ்ட். எங்க போயா போயா.
நீ போ.
அந்த மாதிரி 1000 பேருக்கு பார்த்துருக்கேன் நான்.
புடிச்சு சாத்து சாத்துன்னு சாத்தனை எல்லாம் ரோட்ல போட்டு உதைக்கணும். முகரை மூஞ்சி பாரு.
நீ தனியா வருவேல்ல, தனியா நீ வருவேல்ல, அப்ப வா.
இவன் ஆளுக்கு மண்டை நரைச்சு போச்சு. இவன் மூஞ்சிக்கு வேற தேவை.
ஏ ஒன்னையும் நான் பாத்துக்கிறேன்டா, வாடா பாத்துக்கிறேன்.
பாத்துக்கு பாத்துக்கு பாத்துக்கு.